வணக்கம், நான் முருகன். பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு மாபெரும் இமாலய வெற்றி பெறப் போகிறது. எந்த வழியில் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். நிதிஷ்குமார் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி பீகாரில் 202 இடங்களை வென்று மாபெரும் இமாலய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 வருஷமா நிதிஷ்குமாரனுடைய ஆட்சியில பீகார்ல தேனும் பாலும் ஆறா ஓட கிடையாது. எந்த விதமான மிகப்பெரிய தனியார் தொழிற்சாலையும் அங்கு வரல. அந்நிய முதலீடும் பெரிய அளவில் இல்லை. வெளிநாட்டு முதலீடும் பீகார்ல பெரிய அளவில் தொடங்கப்படவில்லை. இருந்தாலும் இவ்வளவு பெரிய மாபெரும் வெற்றியை நிதிஷ்குமார் ஆட்சி அடைந்ததுக்கு காரணம் ஒவ்வொரு ஓட்டுக்கும், அதாவது ஒவ்வொரு பெண்ணுக்கும் 10,000 ரூபாய் ஓட்டுக்காக பணம் லஞ்சமாக சட்டவிரோதமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சட்டவிரோதமாக சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகாரில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் புதிதாக தொழில் தொடங்க 2 லட்சம் ரூபாய் உங்களுக்கு லோன் தரேன். தேர்தலுக்கு பிறகு அந்த வடிவத்தை, உங்களது தொழில் வடிவத்தை, என்ன தொழில் செய்ய போறீங்க அப்படிங்கறத எங்களுக்கு விளக்குனீங்கன்னா உங்களுக்கு வங்கி மூலமாக 2 லட்சம் ரூபாய் பெண்கள் சுய தொழில் தொடங்க வழங்கப்படும். அதற்கு முன்னோட்டமாக 10,000 ரூபாய் உங்களுக்கு அட்வான்ஸா உங்க வங்கி கணக்குல இப்பயே போட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட விரோதமாக பணம் போடாம சட்டப்பூர்வமாக இதை போட்டிருக்காங்க. இதை தேர்தல் கமிஷன் இடத்துல எதிர்கட்சிகள் கொண்டு முறையீடு செஞ்சாங்க. கண்டிப்பா இது ஓட்டுக்காக வழங்கப்பட்ட பணம் கிடையாது, பெண்கள் சுய தொழில் தொடங்குவதற்காக முன்தொகையாக இந்த பணம் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன்ல ஆளுங்கட்சி சமாளிச்சிட்டாங்க. அதனாலதான் ஒட்டுமொத்தமாக பெண்கள் வாக்குகளை வாரி வழங்கியிருக்கிறாங்க. நிதிஷ்குமார் கூட்டணியிலான பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஓட்டுக்களை வாரி வழங்கியிருக்காங்க. இதே ஃபார்முலாவை 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பின்பற்ற போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்காக பிரசாந்த் கிஷோரியோ அல்லது மிகப்பெரிய தேர்தல் வல்லுநரையோ இங்க கொண்டு வந்து சேர்த்த போவதில்லை. இதை போல ஒன்று இரண்டு திட்டங்களை கொண்டு வந்தா போதும், தமிழகத்தில் உள்ள பெண்களும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்ட வாரி வழங்க போறாங்க. உதாரணத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை போலவே தமிழ்நாட்டில் ஒரு 2 கோடிக்கு அதிகமான பெண்களுக்கு சுய தொழில் தொடங்க ஒவ்வொருத்தருக்கும் 5 லட்சம் ரூபாய் பேங்க் மூலமா லோன் தர போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பொய்யா வெளியிட்டு, அதற்கு முன்னோட்டமாக இப்பயே உங்களுக்கு 11,000 ரூபாய், அதாவது பீகார்ல 10,000 ரூபாய் ஓட்டு கொடுத்தாங்க பெண்கள் சுய தொழில் தொடங்க அட்வான்ஸ், தமிழ்நாட்டில் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து 11,000 ரூபாய் சுய தொழில் தொடங்க உங்களுக்கு வங்கி கணக்கில் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு 2 மாசம் இருக்கப்ப டெபாசிட் பண்ணுவாங்க. அது மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு கடந்த 2021லேருந்து 26 வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஒரு 5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணி சம்பாரிச்சு வச்சிருக்காங்க. அப்படி சம்பாதிச்ச பணத்தில் ஒரு 50,000 கோடி ஒரு சிறு துளியை மட்டும் செலவு செஞ்சு, தேர்தலுக்காக செலவு செஞ்சு, தங்களுடைய கணக்காக ஒவ்வொரு ஓட்டுக்கும் 5000 ரூபாய், மொத்தம் நேரடியாக சட்டப்பூர்வமாக 11,000மும் சட்டவிரோதமாக 5000, மொத்தம் 16,000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட மக்களுக்கு கசக்குதா? அதுவும் பெண்களுக்கு. அதனால இப்படி செய்தால் திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் இமாலய வெற்றி பெறும். 234 சீட்ல 220 தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக, இப்படி ஓட்டுக்காக பணம் கொடுக்கறது ஜனநாயக படுகொலை இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு நன்மை செய்ய போறதில்ல. அதனால நீங்க யார் வேணாலும் ஆட்சிக்கு வாங்க, எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போடுறதுக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா போதும், அன்னைக்கு ஒரு நாள் எங்களை சந்தோஷமா வச்சிருந்தா போதும் அப்படிங்கிற மனநிலை தான் இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் அரசியல்வாதிகளுடைய ஆட்சியாகவும் இருக்கிறது. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி, மத்தியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிறது. இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய சுயரூபத்தை, அதிகாரத்தை பயன்படுத்தி இடி ரெய்டு, சிபிஐ ரெய்டு நடத்துறது மட்டும் இல்லாம கைது செய்து சட்டவிரோதமாக பொய் கேஸ் போட்டு ஜெயிலில் அடைச்சு வச்சிருக்காங்க. உதாரணத்திற்கு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பணமே பிடிக்கல, 100 கோடி ரூபாய் ஊழல் பணத்தை தேர்தலுக்காக செலவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு 16 மாசமா ஜெயிலில் வச்சிருந்தாங்க. ஆனா எந்த விதமான பணம் பிடிக்கவில்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைமை குடும்பமும் ஒரு 10க்கு மேற்பட்ட அமைச்சர்களும் ஊழல்ல மூழ்கி முத்து எடுத்துட்டாங்க. அதாவது ஆதாரத்தோட ஊழல் பண்ணி மாட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பீகார் தேர்தல் முடிஞ்சு தமிழ்நாட்டில் இடி ரெய்டு, சிபிஐ ரெய்டு, கைது எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் இதை இருந்து சமாளிச்சு மீண்டும் 5 வருஷம் ஆட்சியில் இருந்தாதான் இந்த கேஸ் எல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற காரணத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய விலை கொடுத்தாவது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதனால எத்தனை ஆயிரம் கோடி, லட்சம் கோடி செலவு பண்ண திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது. இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாநிலத்திலையும் ஜெயிச்சிட்டோம், தமிழ்நாட்டை ஒரு கை பாத்திரம்னு சொல்லிட்டு அவங்களும் படையெடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள், நீங்க என்ன பண்ணாலும் சரி உங்க கூட்டணி விட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு நாங்கள் வெளியவே போக மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கம்யூனிஸ்ட் உட்பட்ட கூட்டணி கட்சிகள். ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு போனா அதிகபட்சம் 1000 கோடி 2000 கோடி தான் தருவாங்க. ஏன்னா 5 வருஷமா ஆட்சியிலும் இல்லை. அதற்கு முன்ன jayalalitha தான் ஆட்சியில் இருந்தாங்க, கொஞ்சம் தான் சம்பாதிச்சாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. அதனால கூட்டணிக்கு போய் சேர்ந்தா பெரிய அளவில் பணம் கிடைக்காது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் வெளியே போக மாட்டான்னு 26 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் கூட்டணி இருப்பாங்க. அப்படி கூட்டணி இருக்கிறதுனால குறைந்த எண்ணிக்கையில சீட்டு கொடுத்தாலும் ஆயிரக்கணக்கான கோடி பணம் கிடைக்கும். அதை வச்சு வாழ்க்கையில செட்டில் ஆயிரம் அப்படிங்கிற முடிவில் கூட்டணி கட்சிகள் இருக்குது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மிக பலமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, கூட்டணி கட்சி மட்டும் இல்லைங்க, கூட்டணி செய்தி ஊடகங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தங்களுடைய ஃபைனான்ஸ்க்காக நம்பிட்டு இருக்காங்க. அச்சு ஊடகம், சேட்டலைட் ஊடகம், டிஜிட்டல் ஊடகம், இதுக்கெல்லாமே பணத்தை வாரி அள்ளி தெளிக்க போறாங்க, தண்ணியா செலவு பண்ண போறாங்க. அதை வச்சு தான் அந்த ஊடகங்களை இன்னும் 10 வருஷத்துக்கு தங்களுடைய செலவை செய்வதற்கு அந்த பணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகம் கிறிஸ்துவர்கள் ஓட்டு, இஸ்லாமியர் ஓட்டு எல்லாம் முக்கியமாக நம்பிட்டு இருக்காங்க. அது தற்பொழுது சற்று இறங்கு முகமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு ஏராளமான நன்மையை செய்யறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது 10 வருஷத்துக்கு மேல ஜெயிலில் இருக்க இஸ்லாமிய கைதிகளை எல்லாம் விடுதலை செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னை வரலும் செய்யாத வச்சிருக்காங்க. அதனால அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவாக இருக்கும். அடுத்ததாக vijay அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படி தனி கட்சி ஆரம்பிச்சதுனால கிறிஸ்டியர்களுடைய வாக்குகளை, கிறிஸ்துவ மக்களுடைய வாக்குகளை vijay அவர்கள் கணிசமாக பெறுவார் அப்படிங்கிறது இருக்கு. இதையெல்லாம் தாண்டி பணம் அப்படிங்கிற மிகப்பெரிய அரக்கன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ஓட்டுக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு குறைந்தபட்சம் 5000 ரூபாய் கொடுத்து வெற்றி பெற்ற வேண்டிய நிலையில, கட்டாய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதனால பீகார் ஃபார்முலாவை தொடர்ந்து அதே ஃபார்முலாவை திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் இமாலய வெற்றி பெறும் என்று நம்பலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.